கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நாட்டையே உலுக்கும் விதமாக Gujarat மாநிலம் ராஜ்கோட்டில் நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. வெறும் ஏழு வயதான சிறுமி கடத்தப்பட்டு மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதோடு இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டுள்ளார். Gujarat மாநிலம் ராஜ்கோட் நகரின் புறநகர் பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளியின் ஏழு வயது மகள் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது மாயமாகியுள்ளார். நீண்ட நேரமாகியும் சிறுமி வீடு திரும்பாததால் பெற்றோர் பதறியடித்து தேடியுள்ளனர். இறுதியில் அப்பகுதியில் உள்ள ஒரு புதருக்குள் இரத்த வெள்ளத்தில் மயங்கிய நிலையில் அந்த சிறுமி கண்டெடுக்கப்பட்டார். அங்கிருந்து மீட்கப்பட்ட சிறுமி ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியின் நிலைமையை பார்த்து அதிர்ச்சியடைந்த மருத்துவர்கள் அவர் மிக கொடூரமான சித்திரவதை செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்துள்ளனர். டில்லியில் நடந்த நிர்பயா சம்பவத்தை நினைவூட்டும் வகையில் குற்றவாளி சிறுமியின் அந்தரங்க உறுப்பில் இரும்பு கம்பி அல்லது அது போன்ற கடினமான பொருளை செலுத்தி தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ராஜ்கோட் சிவில் மருத்துவமனையில் சிறுமிக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்தாலும் தற்போது சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் ராஜ்கோட் காவல்துறை ஆணையர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மருத்துவமனைக்கு விரைந்தனர். அடையாளம் தெரியாத நபர் மீது போக்சோ சட்டம் மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றவாளியை பிடிக்க காவல்துறை தரப்பில் எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவர் சிறுமியை தூக்கிச் செல்லும் காட்சிகள் பதிவாகி இருக்கலாம் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் குற்றவாளி கைது செய்யப்படுவான் என போலீஸ் கமிஷனர் உறுதியளித்துள்ளார். விளையாடிக் கொண்டிருந்த ஒரு பிஞ்சு குழந்தையை இப்படி ஒரு கொடூரமா என்று அப்பகுதி மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். குற்றவாளிக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.